அடிச்சிருச்சுங்க, பெருசு சைஸுங்க. என்ன அடி சைஸ், நல்ல சைஸு. சைஸ் பாருங்க. காலைல முதல் ஸ்ட்ரைக்கு. முதல் ஸ்ட்ரைக்குங்க. நல்ல சைஸ் மீனுங்க. 1 கிலோ வரும். 1 கிலோ 1.5 கிலோ சைஸ் வரும். சைஸ் பாருங்க. நம்ம குயின் ஃப்ராகில் தான் அடிச்சிருக்கு. சைஸ் ஒன்று. அவரி மீன். நல்லா ஒரு 1.25 கிலோ வரும். நல்ல சைஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஹூக் செட்டு நம்ம குயின் ஃப்ராகில் தான் அடிச்சிருக்கு. Super size. 1.25 kilo வரும் மீன். மீன் சைஸு பாருங்க. அடுத்த மீன் ட்ரை பண்ணலாம்.